கடலூர் மாவட்டத்தில் ஒரே மாதத்தில் நூறு டிஎம்சி தண்ணீர் ஆறுகளிலிருந்து உபரி நீராக கடலுக்கு சென்றுள்ளது. கடலூரில் பெய்து வரும் வரலாறு காணாத கனமழையால் மாவட்டம் முழுவதும் வெள்ளக்காடாக மாறியுள்ளது. ஆறு ஆறுகள் கொண்ட அழகிய கடலூர் மாவட்டம் தற்போது சொல்ல முடியாத துயரை சந்தித்து வருகிறது. மழையின் கோரப்பிடியில் சிக்கியிருக்கும் கடலூர் வெள்ளி கடற்கரையை பருந்து பார்வையில் தற்போது காணலாம். கடலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே மஞ்சக்குப்பம் பகுதியில் நூற்றுக்கணக்கான வீடுகளுக்குள் தண்ணீர் புகுந்ததால் பொதுமக்கள் வீட்டை விட்டு வெளியேறி மேடான பகுதிக்கு சென்றுவிட்டனர்.